வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. நாளைக்கு வந்து திருக்கார்த்திகை, எல்லாருமே அதுக்குண்டான வேலைகள்ல பிஸியா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். veggies Recipe சார்பாக எல்லா வியூவர்ஸ்க்கும் அட்வான்ஸ் திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல திருக்கார்த்திகைக்கான பிரசாதம் ரெசிபிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு வேர்க்கடலை உருண்டை பண்ண போறோம். நிறைய பேர் வந்து வேர்க்கடலை உருண்டை கேட்டிருந்தீங்க. வேர்க்கடலை உருண்டை வந்து பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷத்துல ஆயிடும். அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணா போதும், ரொம்ப பர்ஃபெக்டா அமையும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த வேர்க்கடலை உருண்டை அல்லது நிலக்கடலை உருண்டை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை வாங்கி வறுத்தாலும் சரி, இல்லை வறுத்த வேர்க்கடலையே வாங்கினாலும் சரி, வாங்கும்போது உப்பு போடாத வேர்க்கடலையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நம்மளே வந்து வறுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா டார்க்கா, நம்ம எப்பயும் சட்னி அதுக்கெல்லாம் வறுப்போம் இல்லையா, சாப்பிட்றதுக்கெல்லாம் கூட வறுப்போம் இல்லையா, அதோட கொஞ்சம் டார்க்காக நம்ம வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். வெல்லம் வந்து நல்லா பாகு வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு அரை கப்பு வெல்லம். இந்த வெல்லத்தை வந்து நல்லா பவுடர் பண்ணி அளந்துட்டிங்கன்னா அளவு வந்து பர்ஃபெக்டாக வரும். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். வேர்க்கடலை உருண்டை பண்ணுறதுக்கு ஒரு கப்பு வறுத்த வேர்க்கடலை எடுத்துகிட்டு இருக்கேன். பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் அது நல்லா வறுத்துட்டு நல்லா தோலை ஃபுல்லாக நீட்டாக எடுத்துட்டு இந்த மாதிரி பருப்பு பருப்பாக பாருங்கள், தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, முழுசாக இல்லாமல் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கப்பு இந்த வேர்க்கடலைக்கு அரை கப்பு வெல்லம். வெல்லம் வந்து அளந்து எடுத்துக்கும் போது நல்லா அப்படி பொடிச்சு பார்த்து எடுத்துக்கணும். இப்போது இதுக்கு வந்து பாகு எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம அளந்து வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், இது வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் அளந்துருக்கோம் இல்லையா, அதே கப்பில் 1/4 கப்பு தண்ணி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா கரையணும். இது கரையட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எதில் வந்து நம்ம கடலை உருண்டைக்கு பாகு வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்திலேயே டைரெக்டாக நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த வெள்ளைப்பாகு, இதை சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணி, ஆக்சுவலாக வெள்ளைப்பாகு இல்லை, வெள்ளை தண்ணி. இது வந்து இப்போ நம்ம பாகு காய்ச்சிக்கணும். நல்லா அந்த கெட்டி பாகு, டங்கு பதம்னு சொல்லுவாங்களே, எடுத்து இப்படி போட்டால் டங்குன்னு சத்தம் கேட்கும். அந்த மாதிரி ஒரு பாகு வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். பாருங்க, பாகு வந்து ரெடி ஆயாச்சு. இது எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு தட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பாகு எடுத்து இந்த தண்ணியில் அப்படி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசையாமல் ஒரு இடத்துல அப்படியே நிற்கும். இந்த பாகை நீங்கள் அப்படி திரட்டினீங்கன்னா ஈஸியாக திரட்டுறதுக்கு வரும். இப்படி கையில் எடுத்தீங்கன்னா ஈஸியாக அந்த மாதிரி எடுக்க வரும்.
உருட்டினாலும் ஒட்டாமல் நல்லா அப்படி உருட்ட வரும். இந்த ஒரு ஹார்ட் பால் கன்சிஸ்டன்சி அந்த மாதிரி வரும். இப்படி வந்தாலே போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளேட்டில் இப்படி போட்டிங்கன்னா டங்குன்னு நல்லா சத்தம் கேட்கும். பார்த்தீங்களா? இதுதான் வந்து கரெக்டான பதம். இதுதான் டங்கு பதம் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி பதம் வந்த உடனே இதில் ஒரு அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால இந்த பாகு வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் அப்படியே கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் முருகிடும். பிகினர்ஸ் அப்படின்னா இந்த பாகு செக் பண்ணும்போதே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணுங்கள். இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சுக்கு தூள் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா வேர்க்கடலை க்ளீன் பண்ணி இதை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த வெள்ளை பாகு வேர்க்கடலையோட நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம அந்த உருண்டைகள் பிடிச்சிடணும். நல்லா அரிசி மாவில் கை இந்த மாதிரி தொட்டு எடுத்துக்கணும். இல்லைன்னா கையில் ரொம்ப ஒட்டும், எடுக்கிறதுக்கும் சூடாக இருக்கும் இல்லையா? அதனால் ஒரு சின்ன ஸ்பூன் ஏதாவது எடுத்துக்கிட்டு இதுலேருந்து இந்த உருண்டைகளை எடுத்துக்கிட்டு லேசாக ரொம்ப டைட்டாக இல்லாமல் டக்கு டக்குன்னு ஒரு ஷேப் இந்த அளவுக்கு கொண்டு வந்தால் போதும். அப்படியே வச்சுட்டே வந்துடுங்க. ஒவ்வொரு முறையும் அரிசி மாவை விட்டுக்கோங்க. ஸ்பூனாலே எடுங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு உருண்டை வேணுமோ அந்த மாதிரி. அரிசி மாவை தொடாமல் உருட்டணும் அப்படின்னா கையில் கொஞ்சம் ஒட்டும். இப்படி அரிசி மாவை தொட்டு தொட்டு உருட்டினீங்கன்னா உருட்டை வந்துடும். டைட்டாக உருட்ட வேண்டாம், லேசாக உருட்டிக்கோங்க. பாருங்கள், ஒவ்வொரு முறையும் அரிசி மாவை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு லேசாக அப்படி உருட்டிக்கோங்க, போதும். நம்ம ஷேப்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம், டைட்டாக பிடிக்கிறதுலாம் அப்புறம் பண்ணிக்கலாம். ஏன்னா இது சூடு ஆறியாச்சு அப்படின்னா நமக்கு உருண்டை பிடிக்கவே வராது. அப்புறம் சும்மா அப்படியே உதுத்து வச்சுக்கிற மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ரவுண்டாக பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் நம்ம பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா உருண்டைகளையும் கொஞ்சம் லூஸாக இப்போ பிடிச்சாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா அப்படியே டைட்டாக பிடிச்சிப்போம். இது மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம அரிசி மாவை தொட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு கை சூடு தாங்கிடும், சூடு தெரியவே தெரியாது. அதனால் தைரியமாக நீங்கள் பண்ணுங்கள். பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் நான் பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா உருண்டைகளையும் நல்லா டைட்டாக பிடிச்சாச்சு. இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இது நல்லா மொறுமொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி கரெக்டாக வந்துட்டு செக் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இப்படி தட்டில் போட்டிங்கன்னா நல்லா டங்குன்னு சத்தம் கேட்கும். கேட்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சத்தம் கேட்கும். இப்படி சவுண்டு வரலைன்னா சொதக்குன்னு விழும். அப்படின்னா நமக்கு இது மொறுமொறுப்பாக இல்லை, பாகு கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். திருக்கார்த்திகை பிரசாதம் வேர்க்கடலை உருண்டை பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். வேர்க்கடலை உருண்டை பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக, நான் சொன்ன மாதிரி ரொம்ப குவிக்காக ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப ஹார்டாக இல்லாமல் அழகாக உடைக்கிறதுக்கு வந்துடும்.
கடலை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. ஸ்வீட்டும் வந்து கரெக்டாக இருக்குது. பாகும் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. பல்லில் ஒட்டாமல் ரொம்ப அருமையாக இருக்குது. வெல்லமும் வேர்க்கடலையும் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தி ஆகிடும். பிகினர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய வந்து ஒரே டைம் பண்ணிடாதீங்க. கிளறும் போது வந்து ஈஸி தான், ஒன்றும் கஷ்டமே இல்லை. ஆனால் சூடாக வந்து உருண்டை பிடிக்கணும் இல்லையா? சூடு ஆறிடுச்சு அப்படின்னா நமக்கு உருண்டை பிடிக்க வராது. அதுக்கப்புறம் நம்ம உதுத்து தான் வச்சுக்கிற மாதிரி ஆகிடும். அதனால ஒவ்வொரு டம்ளராக பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னும் வேணும்னா திரும்பி இன்னொரு தடவை இன்னொரு டம்ளர் போட்டு பண்ணிக்கோங்க. பாகு செக் பண்றீங்க இல்லையா? செக் பண்ணும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்க செக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம செக் பண்றதுக்குள்ள வந்து இந்த பாகு என்ன ஆகணும்னா அடுத்த லெவலுக்கு போயிடும். அந்த மாதிரி ரொம்ப பாகு முருகிடுச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து இந்த உருண்டை வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிடும். நமக்கு சாப்பிட்றதுக்கு கடிக்கிறதுக்கு வரவே வராது. பாகு வந்து அந்த பதத்துக்கு சரியா வரல அப்படின்னா திரும்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாகு காய்ச்சிக்கலாம். ஆனா நீங்க ஆன்ல வச்சே செக் பண்ணீங்க அப்படின்னா பாகு வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். சூடா இருக்கும் போதே உருண்டைகள் வந்து பிடிச்சிக்கணும். அது வந்து நீங்க டைரக்டா பிடிச்சிங்க அப்படின்னா கையில ரொம்ப ஒட்டும். வெல்லம் இல்லையா, கையில ஒட்டி உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வராது. அதனால அரிசி மாவு பக்கத்துல வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டை பிடிக்கும் போதும் அரிசி மாவு நல்லா அப்படி கையை தொட்டு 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 ஸ்பூனால எடுத்து எடுத்து நான் காமிச்சேன் இல்லையா, அது மாதிரி பிடிச்சுக்கோங்க. எல்லாத்தையும் பிடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப வந்து எல்லாத்தையும் அழகா நம்ம ரவுண்ட் ஷேப்க்கு திரும்ப டைட் பண்ணி கொண்டு வந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ரஃபா பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் திரும்ப நம்ம நல்லா ரவுண்டா டைட்டா நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா இந்த வேர்க்கடலை உருண்டை பக்காவா பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான சின்ன சின்ன டிப்ஸ் தான். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து வேர்க்கடலை உருண்டை வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. ஒரு புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.